அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஓமான்லேருந்து இப்போ ஸ்ரீலங்கா நாட்டுக்கு வந்திருக்கிறேன், சரியா? என்னையோட 5 நாள். இன்றைக்கு டேட் வந்து 16. நான் 11ஆம் தேதி நான் நாட்டுக்கு வந்தேன். நான் ஓமான்லேருந்து வரும்போது 3 லட்சத்துக்கிட்ட செலவழித்து வந்திருக்கிறேன். கொரோனா செக்கிங் பண்ணி டிக்கெட் எல்லாமே செஞ்சு நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து நாட்டுக்கு வந்து இறங்கின பிறகு ஏர்போர்ட்டுக்குள்ளேருந்து வெளியே விட மாட்டேன்ட்டாங்க என்னைய. 10,000 ரூபா கட்டினா தான் PCR check பண்ண தான் விடுவோம்னு சொல்லிட்டாங்க. அடிமை மாதிரி, நாயோட கேவலமாக அடிமை மாதிரி படுத்தினாங்க, சரியா? அவ்வளோ நான் ரெக்கார்டிங், நான் வீடியோலாம் பண்ணி வச்சிருக்கிறேன். அவ்வளோத்துக்கு அடிமையாக படுத்தினாங்க எங்களை. பிறகு என்கிட்ட இந்த சல்லி வந்து 6,700 ரூபா தான் இருந்துச்சு. அதை கொடுத்து தான் திரும்ப PCR check பண்ணிட்டு விட்டாங்க. விட்ட உடனே அவங்களா ஹோட்டலுக்கு கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட்ஸில் கூட்டி வந்தாங்க. கூட்டி வந்துட்டு நிர்வாகம் ஃப்ரீயாக இல்லை, 1,05,000 ரூபா கட்ட சொல்லியிருந்தாங்க. கட்டினாக்கா தான் இதில் ஈக்கேழு, இல்லாட்டி ஒரு இடம் போவேன் ஏலான்னு சொல்லிட்டாங்க. அண்டு 1,05,000 ரூபா நான் என்னோட கையில இருந்து நான் சல்லியை கொடுத்திருக்கிறேன். திரும்ப உள்ளுக்கு வர எனக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை, ஒழுங்கான இது இல்லை. சாப்பாடு வந்து அந்த கொடுத்ததுக்கு சல்லிக்கு தக்கனமே சாப்பாடு வாரதும் இல்லை. ஒழுங்கான சாப்பாடு, காஞ்சி போன பானு, காஞ்சி போன அந்த மெக்கரோனி செஞ்சு தராங்க. எல்லா ஃபோட்டோவும் நான் எல்லா ஆதாரம் வச்சுக்கிறேன், சரியா? அது இல்லாம இப்ப திரும்ப வந்து சொல்றாங்க, காலையில வந்து சொல்லிக்கிறேன், 16 தேதி காலையில வந்து சொன்னாங்க, 26ஆம் தேதி உங்களுக்கு முடியுது, வீட்டுக்கு போறதுக்கு 7,000 ரூபா 8,000 ரூபா சல்லி கட்டணும் டிரான்ஸ்போர்ட்ல கொண்டு விடுறதுக்கான். என்னதுக்கு இவ்வளவு சல்லி எடுக்கிறாங்க இந்த ஸ்ரீலங்காவுல வந்து? ஏன் இவங்க இப்படி படுத்துறாங்க? இவங்களுக்கு என்ன வேணுமா? மனுஷங்களை மாடா மனுஷனா நாங்கெல்லாம்? எனக்காக நான் எந்த இதுவும் ஹெல்ப் எல்லாம் கேட்கல. இந்த நாட்டுக்கு வாரப்போ வாரத்துக்காக தயாராகிக்கிறாங்க நிறைய பேர் உங்க வெளிநாடுகள்ல. அவங்களுக்கு இந்த நியூஸ் அனுப்பணும். இது எல்லாருக்கும் இந்த வீடியோ, இந்த ரெக்கார்டிங்கை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து ஏதாச்சும் பண்ணினாதான் இந்த அரசாங்கத்துக்கு ஏதாச்சும் கத்து கொடுக்க இயலும். எனக்கு மனம்லாம் பத்துது. என்னைய மாதிரி எவ்வளவு பொண்ணுங்க இங்க என்னோட சேர்ந்து வந்த பேர் நிறைய பேர் ஈக்கிறாங்க. 500 பேர் வந்திருக்கிறாங்க தெரியுமா? 500 பேர் இந்த ஹோட்டலுக்கு எவ்வளவு சல்லி கட்டிக்கிறான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ரூமுக்கு 2,10,000 ரூபா. ஒரு ரூமுக்கு 2,10,000 ரூபா. எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியும். ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு சரியான ஒரு பாடம் மட்டும் கத்துக் கொடுக்கணும். இந்த ரெக்கார்டிங் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.